ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு பட்டினத்தாருடைய குரு பூஜை. எவ்வளோ எனக்கு இங்க வந்து வாசிக்கிறதே எனக்கு ஒரு 65 வயசாயிடுச்சு. ரொம்ப பாக்கியமா நினைக்கிறேன். இன்னைக்கு என்னுடைய நண்பர் குருசாமி பரத்துக்கு நன்றி சொல்லணும், பிரவீனுக்கு நன்றி சொல்லணும். அமெரிக்கால தான் வந்து வாசிக்கிறாரு. இந்த இடம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இடம், ரகசியமான இடம். அவ்வளவு சீக்கிரம் இங்க வந்துட முடியாது அவருடைய உத்தரவு இல்லாம. பட் எல்லாருக்காக நான் வேண்டிக்கிறேன், எல்லாம் நல்லதே நடக்கும். என் ஆல்பத்துல வந்து ஐயாவுடைய பாடலை வந்து என் ஃபாதர் சிவனாடி சேரும் போது அங்க மயானத்துல அப்பாவை அடக்கலம் பண்ணும் போது செல்வம் என்று ஒருத்தர் பாடினாரு. இந்த பாட்டு அவர் எழுதின பாட்டு, பட்டினத்தார் எழுதின பாட்டு அவங்க தாய்க்கு. அந்த பாட்டு அப்படியே எங்க 16 நாள்ல முடிஞ்சு அந்த செல்வத்தை தேடி கண்டுபிடிச்சி நானு ஸ்டுடியோல ரெக்கார்ட் பண்ணி என் ஆல்பம் மகாலீல இன்ஃபினிட்டி என்ன ஒரு சாங்ல வரும் இது. இந்த பாடலை மெல்லிசை மாமன்னர் MS Viswanathan சாருக்கு போட்டு காமிச்சேன். ரெக்கார்ட் பண்ணிட்டு அவர் கண்ணுல தண்ணியா ஊத்துது. சிவமணி, நான் பண்ண வேண்டியது நீ பண்ணிட்டியே என்னாரு. சோ இந்த பாடல் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பீஸ்ஃபுல்லா கேட்கலாம். நீங்களும் யூடியூப்ல கேளுங்க. சோ இந்த நாள்ல எல்லாருக்காக நான் வேண்டிக்கிறேன், இருக்கிற பிரச்சனை, ஊர்ல இருக்கிற பிரச்சனை நல்லபடியா தீர்ந்து சுத்தமா இருக்கணும் ஊரு. அவ்வளவுதான். சுத்தம் சுகம் தரும் ஏன் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு நல்லபடியா ஒரு தீர்மானம், ஒரு இது கொடுத்து அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுங்க. ஏழைங்க அவங்க, அவங்க ஒன்னும் பெருசா கோடி கோடியா கேட்கல. அவங்களுக்காக பெரியவங்க நீங்களா இருந்து பண்ணணும். நான் என்னுடைய குருநாதர்கிட்ட வேண்டிக்கிறேன். அவருடைய ஆசீர்வாதத்துல உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உங்கள் அன்பு ட்ரம் சிவமணி.
எவ்வளவு கோயில் நீங்க வாசிச்சிருப்பீங்க? இந்த கோயில் வாசிக்கும் போது உங்களுக்கு
ஃபர்ஸ்ட் நான் வாசித்த கோயில் எங்க அம்மா வயிற்றுக்குள்ள.
அந்த வயிற்றுக்குள்ள இருக்கும்போது ஒரே ஒரு என் அம்மா தான் எனக்கு வயிற்றுக்குள்ளேயே சாப்பாடு ஊட்டினவங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்த பிறகு பெரிய பால்காம கோயில், ஆடி மாச கச்சேரி, நிறைய ப்ரோக்ராம் வாசிக்கிறேன். ஸ்பிரிச்சுவல் எப்படியோ நான் ஸ்பிரிச்சுவல்ல இருந்து மேல வந்து எல்லாருக்கும் வாசிட்டு இப்ப திருப்பியும் ஸ்பிரிச்சுவலாவே போகணும்னு நம்ம சேவை கடவுளுக்காகவும் குருவுக்காகவும் செய்றோம். சோ ஒவ்வொரு கச்சேரியிலையும் ஒவ்வொரு சமாதி குரு பிளேஸ்லயும் எல்லாருக்காக நான் வேண்டிப்பேன். எனக்காகலாம் இல்ல, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு. அதனால வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஊடகர்கள் அண்ட் மீடியா அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நல்ல விஷயங்களை போடுங்க, அதை வந்து கெட்டதா அதை வந்து பப்ளிசிட்டி பண்ணாதீங்க. நல்லதை பண்ணா உங்களுக்கு நல்லது வரும். ஏன்னா நீங்க கண்ணாடி, நம்ம வந்து ரிஃப்ளெக்ஷன், நீங்க என்ன பண்றீங்களோ அதுதான் உங்களுக்கு திருப்பி வரும். சோ நல்லதை பண்ணுங்க, நல்லது வரும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.